வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 110 காண்போமா? ரக்கூகண மன்னருக்கும் மானுட பரதருக்கும் இடையே நடந்த உரையாடல். பரதரால் எடுத்துரைக்கப்பட்ட இந்த ஞானமானது மன்னனுக்கு எளிதில் புரியவில்லை. அதனால் அவர் மீண்டும் பரதரிடம் தனக்கு தெளிவாகவும் எளிமையாகவும் எடுத்து கூற வேண்டும் என்று கேட்கிறார். அறியாமையில் இருந்த மன்னனை தன்னுடைய அமுத மொழிகளால் பரதர் குணப்படுத்தினார். சாதாரண மனிதர்களால் எளிதில் புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு பொருள் நிறைந்தது பரதரின் உபதேசங்கள். பல்லக்கு தூக்கிகள் மற்றும் பல்லக்கில் பயணம் செய்பவரின் பௌதீக உடலானது பஞ்சபூதங்களால் ஆனது. தோள்களின் மீது மர பல்லக்கு இருக்கின்றது. பல்லக்கினுள் மன்னர் இருக்கின்றார். மன்னரின் உடல் மண்ணின் மற்றொரு மாற்றமாகும். இந்த உடலினுள் மதிப்புமிக்க நீர் இருக்கின்றீர். தங்களை சௌவீர நாட்டின் மன்னன் என்று கருதுவது தவறாகும். மன்னர் ரக்கூகணன் உடலினுள் இருக்கும் உயிர் கண்டிப்பாக துன்புறும் என்று வாதம் செய்தார். உடல் துன்பப்படுவதினால் உயிர் துன்பப்படுவது இல்லை. உதாரணமாக, ஒரு நாற்சக்கர வாகனத்தின் உள்ளே இருப்பவன் உண்மையில் அவ்வாகனத்திலிருந்து வேறானவன் ஆவான். அந்த வாகனம் விபத்திற்கு உள்ளானால் வாகனத்தின் மீது அதிக பற்றுடைய அந்த வண்டிக்காரன் வேதனை அடைகிறான். உண்மையில் பாதிப்பு வாகனத்திற்கு ஏற்பட்டதே தவிர சொந்தக்காரனுக்கு ஏற்படவில்லை. ஆயினும் அதன் சொந்தக்காரன் தன்னுடைய வாகனத்தின் நலன் மீது அக்கறை உடையவன். அதனால் வாகனம் தொடர்பான சுகதுக்கங்களில் அவனும் அனுபவிக்கின்றான். வாகனத்தின் மீது வைத்திருந்த பற்றினை நீக்கிவிட்டால் இந்த இன்ப துன்பங்கள் சொந்தக்காரனை சென்றடைவது இல்லை. அதுபோலவே தான் புலன்கள் மற்றும் உடலோடு ஆத்மாவிற்கு எந்தவிதமான தொடர்பும் இல்லை. இருப்பினும் மனிதன் தன்னுடைய அறியாமையினால் தானே அந்த உடலாக கொள்வதால் இன்ப துன்பத்திற்கேற்ப அவனும் அனுபவிக்கின்றான். ஒருவன் ஏழையாக இருப்பதினால் ஆத்மாவோ அல்லது பரமாத்மாவோ ஏழையாகிவிடும் என்ற எண்ணம் கூடாது. அனைத்தும் ஆத்மாவினை பற்றி உணராதவர்களின் கருத்தாகும். ஆத்மாவும் பரமாத்மாவும் எப்பொழுதும் உடலின் இன்ப துன்பங்களிலிருந்து தனித்தே இருக்கின்றது. நீ உன்னுடைய அதிகாரத்தினால் மற்றவர்களை உன்னுடைய பல்லக்கினை தூக்கச் செய்தாய். அன்பில்லாத கொடிய தன்மையை இது உணர்த்துகிறது. ஒரு நாட்டின் மன்னன் என்பவன் மக்களை காப்பாற்றும் தலைவனாவான். அதே சமயம் அவனே தன் நாட்டு மக்களை தன்னுடைய புலன் நுகர்ச்சிக்காக பயன்படுத்தும் பொழுது அவன் தவறு செய்கிறான். மன்னன் பொதுமக்களின் உடல் உழைப்பை தன்னுடைய சொந்த நலனுக்காக பயன்படுத்தினான். அது தவறு என்பதை எடுத்து கூறினார். பூமியில் நாம் அனைவரும் வாழ்க்கை வாழ்வதற்காக வருகிறோம். சில காலம் வாழ்கின்றோம். இந்த உடல் மீண்டும் மண்ணில் கலக்கும் பொழுது அழிந்து போகின்றோம். அனைவருமே மண்ணின் மாற்றங்களே ஆவோம். மண்ணிலிருந்து தோன்றிய மனிதன் மீண்டும் மண்ணிலேயே மறைகின்றான். அனைத்திற்கும் மூல காரணம் ஸ்ரீ கிருஷ்ணரே ஆவார். ஸ்ரீ கிருஷ்ணரே பௌதீக சக்தி எனும் அணுக்களுக்கும் காரணமாவார். பகவத்கீதை. ஸ்ரீ பகவானுவாச்ச பூமிராபோ நலோ வாயுகு கம்மனோ புத்திரேவ ச அகங்கார இதீயம் மே பின்னா பிரகிருத்ரிஷ்டதா. நிலம், நீர், நெருப்பு, காற்று, வான், மனம், அறிவு, மெய், தன்னுணர்வு இவை எட்டும் சேர்ந்ததே எனது பிரிந்த ஜட சக்திகளாகும் என்கிறார் பகவான். இதில் இறுதி உண்மை என்பது என்ன? இருமையற்ற ஞானமே இறுதி உண்மையாகும். இருமை என்பது இரண்டில்லாத ஒன்றாகும். எடுத்துக்காட்டு இன்ப துன்பம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அறிந்து கொள்வதற்கு தகுந்த ஆன்மீக குருவை அடைதல் வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகாமல் ஒருவனால் ஸ்ரீ கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது. பரதரின் உரையாடலை தொடர்ந்து ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 111இல் அனுபவிப்போமா? நன்றி, வணக்கம்.